வணக்கம், big topic with Karthick MaayaKumar. மூன்றாம் உலகப்போர் மூன்றுமோ அப்படின்ற பயத்துல நாம கொஞ்ச நாள் வரைக்கும் இல்லாம இருந்தோம்ல, இது சீன அதிபருக்கும் அமெரிக்க அதிபருக்கும் பிடிக்கல போல இருக்குங்க. திரும்பவும் மூன்றாம் உலகப்போர் பயத்தை அப்படியே ஆட்கொண்டு வச்சிருக்காங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி எங்க இருக்காரு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? ஏன்னா யுக்ரைனிய பொதுமக்கள் கைகளில் ஆயுதங்களை கொடுத்துட்டு இவர் மட்டும் தலைமறைவாயிட்டாரா? அது இதுன்னு பல்வேறு கட்ட கேள்விகள் இவரை நோக்கி எழுப்பப்பட்டிருந்துச்சுல, அந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் பதில் கொடுத்திருக்காரு. சும்மா வாய்மொழியா மட்டும் இல்ல, ஒரு களத்துக்கே போயிருக்காருங்க. யாரு? ஜெலன்ஸ்கி. ரஷ்யன் சோல்ஜர்ஸ் யாரை அதிகமாக வெறிபிடிச்சு தேடிக்கிட்டு இருக்காங்களோ அதே ஜெலன்ஸ்கி. எந்த இடத்துக்கு போயிருக்காருன்னா, இந்த உணவு தானியங்கள் எல்லாத்தையும் கப்பலில் ஏற்ற விடாம ரஷ்யா இப்போ வரைக்கும் கபலீகரம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய யுக்ரைனோட ஒடெசா துறைமுக பகுதி இருக்குல்ல, அங்கதான் போயிருக்காரு. இவர் போனதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்ரிமெண்ட்ல எல்லாருமே சைன் பண்ணிட்டாங்க. It means Russian அஃபிஷியல்ஸும் யுக்ரைன் அஃபிஷியல்ஸும் சைன் பண்ணிட்டாங்க. கப்பல்களில் உணவு தானியங்களை எடுத்துக்கிட்டு போகலாம், யாரும் தாக்க போறது கிடையாது, வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாம், உலகளாவிய உணவுப் பொருட்கள் நெருக்கடிக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் அப்படின்ற எல்லா சரத்துகளையும் உள்ளடக்கினதான் அந்த அக்ரிமெண்ட். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் ஜெலன்ஸ்கி நேரில் போய் பார்த்துருக்காப்புல. ஓகே, ரஷ்யா சொன்ன மாதிரியே செஞ்சுக்கிட்டு இருக்கா. இங்கே கப்பல்களில் உணவு தானியங்கள் எந்த அளவு ஏற்றப்பட்டிருக்கு, எந்த அளவு உணவு தானியங்கள் இன்னும் இங்கே எக்ஸஸா இருக்கு, எந்த அளவு உணவு தானியங்கள் வீணாகிற நிலைமையில இருக்கு, அது இதுன்னு பல்வேறு கட்ட கேள்விகளுக்கு பதில் தேடுற படலமா தான் இவர் இந்த குறிப்பிட்ட பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அவர் அங்க போனதுமே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐநா அதிகாரிகள் அவரை சூழ்ந்துக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பல நாடுகளை சேர்ந்த அதிகாரிகளும் அந்த களத்துக்கு வராங்க. அதுவும் ரெண்டு புறமும் ஆயுதம் ஏந்திய பாதுகாப்பு படையினரும் இவர் கூடயே வந்தாங்க. இவங்க எல்லாரும் புடை சூட ஜெலன்ஸ்கி அந்த களத்துக்கு வந்தவர் எல்லாத்தையும் பார்வையிட்டு இருக்காருங்க. கிட்டத்தட்ட 13 கப்பல்கள்ல உணவு தானியங்கள் நிரப்பப்பட்டிருக்கு. இந்த கப்பல்கள் எல்லாமே புறப்படாம ஒரே இடத்துல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா கிளியரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. முன்னாடி இந்த ஃப்ளோட்டிங் மைண்ட் சார்ந்த பயம் இருக்கு. இந்த கடல்ல மிதக்கிற கண்ணி வெடிகளை வச்சிருப்பாங்க. அது கப்பல் மேல பட்டாலே முடிஞ்சு போயிடுச்சு, இம்பாக்ட் அவ்வளோ பெருசா இருக்கும். ஏற்றிட்டு போற உணவு தானியங்கள் கப்பலோடு சேர்ந்து கடல்ல மூழ்கிடும். இந்த பிரச்சனை இருக்கு. ஸோ இந்த கிளியரன்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கிளியரன்ஸ் கிடைச்சதுமே இங்க இருக்கிற கப்பல்கள் எல்லாமே மூவ் ஆகும், உலக நாடுகளுக்கு தேவையான உணவு தானியம் யுக்ரைன் மூலமா கிடைக்கும்னு ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காரு. இந்த ஒரு அப்டேட்டை பார்த்ததை நீங்க எல்லாம் என்ன நினைப்பீங்க? ஜெலன்ஸ்கி வேற லெவல்பா, உயிரை துச்சம்னு மதிச்சு களத்துக்கு போயிருக்காருல, சபாஷ் அப்படின்னுவீங்க. ஆனா இந்த அப்டேட்டே கொஞ்சம் கேட்டுருங்க, அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம். என்ன இருக்கு, இந்த அமெரிக்காவோட ரொம்ப புகழ்வாய்ந்த மாத இதழா திகழ்ந்துகிட்டு இருக்குல்லங்க ஓக். அந்த ஓக் இதழுக்காக பேட்டி எடுக்கப்பட்டிருக்கு. யாருக்கிட்ட? ஜெலன்ஸ்கி கிட்டையும் அவரோட மனைவி ஒலேனா ஜெலன்ஸ்கி இருக்காங்களா அவங்க கிட்டையும். ரெண்டு பேரிடம் பேட்டி எடுத்து முடிச்சிட்டாங்க. இந்த பேட்டி வர்ற அக்டோபர் மாசம் இந்த குறிப்பிட்ட ஓக் மேகசின்ல வெளியாக போகுது. இந்த ஓக் மேகசினோட ஒரு பழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாசத்துக்கு ஒரு தடவை தான் இவங்க இந்த மேகசினை வெளியிடுவாங்க. ஸோ அதுக்காக அந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ப்ரொமோஷன் வேலையை ஃபுல்லாக ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ப்ரொமோஷன் வேலை இந்த பேட்டி சார்ந்து பண்றோன்னு சொல்லிட்டு என்ன வேலை திரும்ப அவங்க பார்த்துருக்காங்க, ஜெலன்ஸ்கியும் அவங்களோட மனைவி ஒலேனாவும் ஒன்னா இருக்க மாதிரி ஃபோட்டோ ஷூட்ல எடுக்கப்பட்ட அந்த ஃபோட்டோஸை ட்விட்டர்ல வெளியிட்டிருக்காங்க. இந்த குறிப்பிட்ட மேகசின் அக்டோபர் மாதம் வெளியாக போறது. ஆனால் அவங்க ப்ரொமோஷன் வேலையை இப்பயே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது இப்போ ப்ரொமோஷனாக பார்க்கப்படலைங்க, சர்ச்சையாக பார்க்கப்படுது. ஒரு பக்கம் சொந்த நாட்டு மக்கள் கையில் ஆயுதங்களை கொடுத்து போராட சொன்னதுனால பல பேர் உயிரிழந்துகிட்டு இருக்காங்க. யுக்ரைன் ராணுவ வீரர்கள் உட்பட பல பேர் உயிரிழந்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் போருக்கு நடுவே போட்டோ ஷூட் தேவையான ஒரு மிகப்பெரிய கேள்வியும் ஜெலன்ஸ்கி சார்ந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. ஜெலன்ஸ்கி ஒரு பக்கம் ஸ்கோர் பண்ணாலும் it means இந்த பதட்டமான சூழல்ல தானா முன் வந்து இறங்கி மேற்பார்வையிட்டெல்லாம் வேலை செஞ்சு உலக நாடுகள் கிட்ட நல்ல பேர் எடுக்கிற அதே நேரம் இன்னொரு பக்கம் இது போல போரின் போது போட்டோ ஷூட் தேவையான அந்த கேள்விக்கும் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு. ஒர்க் பண்ண வேலை இப்ப இவரை ஓட்டம் பிடிக்க வச்சிருக்கு. உலக நாடுகள் ரொம்ப பெரிய அளவுக்கு எதிர்பார்த்திருந்த ஒரு போன் கான்வர்சேஷன் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கு இடைப்பட்ட அந்த போன் கான்வர்சேஷன் தான். அமெரிக்காவோட வெளியுறவுத்துறை செயலர் ஆண்டனி பிளிங்கனும் ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லவ்ரோவும் போன் கான்வர்சேஷன்ல ஈடுபட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த கான்வர்சேஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி பிளிங்கன் ஒரு விஷயத்த பிரஸ் கிட்ட சொல்லியிருந்தாரு. ஆக்கப்பூர்வமான ஒரு கான்வர்சேஷனா இது இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு போனாப்புல. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் ரிசல்ட்டாக வந்திருக்குங்க. எஸ், அமெரிக்கா நினைச்சதை சாதிச்ச மாதிரி தான் இந்த ஃபோன் கான்வர்சேஷன் அப்படின்றது இப்போ அமைஞ்சிருக்கு. என்னன்னா அமெரிக்கன்ஸை ரஷ்யன் சிறைபிடிச்சு வச்சிருக்காங்க. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். நம்ம இதுக்கு முன்னாடி இதை நம்ம ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம், கண்டிப்பா இந்த ஃபோன் கான்வர்சேஷன் இதை பத்தி தான் பேச போறாங்கன்னு. அப்போ கூட ரஷ்ய தரப்புல இருந்து மறுப்புலாம் சொல்லியிருந்தாங்க, அதை பத்திலாம் பேச போறது இல்லைங்க அப்படின்ட்டு. ஆனா இப்போ அஃபிஷியலாக வெளியா இருக்க தகவலே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா இந்த அமெரிக்கன் பிரிசனர்ஸை ரஷ்யால இருந்து விடுதலை பண்ணது சம்பந்தமா தான் பேசியிருக்காங்க. இதுக்கு ரஷ்யாவும் இசைவு தெரிவிச்சிருக்காங்க. சரி ஓகேங்க, நாங்க வெளியிட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வேற எந்த மறைமுக டீல்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கோ அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஸோ பிளிங்கன் நினைச்சது ஒரு வழியா சாத்தியமாயிடுச்சா? இதை சார்ந்துதான் லவ்ரோ ஒரு சில விளக்கங்களை கொடுத்திருக்காராம் பிளிங்கன் கிட்ட, எதுக்காக இந்த குறிப்பிட்ட கான்ஃபிளிக்ட் அப்படின்றது சம்பந்தமான விளக்கம். அப்ப என்ன தெரியுமா லவ்ரோ சொல்லியிருக்காரா, இது போல தற்காப்பு நடவடிக்கையை மட்டும்தான் நாங்க யுக்ரைனுக்குள்ள இறங்கியிருக்கோம், மற்றபடி இதுல எந்த விதமான உள்நோக்கமும் இல்லைன்னு லவ்ரோ சொல்லியிருக்காரு. தற்காப்பு இந்த சென்ஸ் நேட்டோவோட விரிவாக்கம் அப்படின்றது ரஷ்ய எல்லை கிட்ட வரைக்கும் வந்துருச்சு. அதான் யுக்ரைன் நேட்டோல போயிடுச்சுன்னா அங்கேயும் நேட்டோ படைகள் வந்துடும், மொத்தம் யுக்ரைன் பார்டர்ல அதை தான் சொல்றாரு. இது வரைக்கும் வந்துடுச்சு. நீங்க திடீர்னு நாளை பின்ன நேட்டோ ஏதாவது எங்களை தாக்க முற்பட்டுச்சுன்னா நாங்க சேஃப்கார்ட் பண்ணிக்கவே முடியாது, எங்களுக்கு நிலப்பரப்பு தேவை, நாங்க எங்களை பாதுகாத்துக்கணும்னா நிலப்பரப்பு தேவை. ஸோ அதுக்காக தான் அதிகப்படியாக நாங்கள் கிழக்கு யுக்ரைன்ல டார்கெட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் எங்களோட நோக்கங்களை நிறைவேறவும் செஞ்சிருக்கோம். ஸோ இதுக்காக வந்து ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் நாங்கள் முன்னெடுத்தமே தவிர வேற எந்த காரணமும் இல்லைன்னு லவ்ரோ சொல்லியிருக்காரு. ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சதுல கடந்த பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் இந்த ரெண்டு பேருமே போன்ல பேசவே இல்லை. ஃபார் the first time இப்போதான் பேசியிருக்காங்க. அண்ட் இந்த கான்வர்சேஷன்லேயே லவ்ரோ இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு பிளின்கன் கிட்ட. இது மாதிரி ரஷ்யா மேல அமெரிக்கா தலைமையில இருக்க மேற்குலக நாடுகள்லாம் நிறைய பொருளாதார தடைகளை விதிச்சுக்கிட்டே இருக்கீங்க, இந்த செகண்ட் வரைக்கும் விதிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
இதனால பாதிக்கப்பட போறது ரஷ்யா கிடையாதுங்க, அப்பாவி மக்கள் தான், உலக மக்கள் தான். உலகளாவிய உணவுப் பொருட்கள் நெருக்கடி ஏற்கனவே ஆரம்பிச்சிடுச்சு. நீங்க ரஷ்யா மேல போட்டிருக்க இந்த தடைகளால அந்த உணவு நெருக்கடின்றது இன்னும் அதிகமா போகும், மோசமான விளைவுகளை மக்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு லவ்ரோவ் சொல்லியிருக்காரு. இந்த அரசியல் சதுரங்கத்துல எல்லாமே ஹைப்போதட்டிக்கல் தான். அவ்வளோ சீக்கிரம் நம்ம இந்த பக்கம் தான் நியாயம்ட்டு முடிவுக்கு வரவே முடியாது. இந்த ஃபோன் கான்வர்சேஷனை பேஸ் பண்ணி பார்த்தா உங்களுக்கே அப்படிதான் தோணும். லவ்ரோவ் சொல்றதும் நியாயமாக தான் படுது, பிளிங்கன் சொல்றதும் நியாயமாக தான் படுது, புரியலையேப்பா அப்படின்ற ஹைப்போதட்டிக்கல் திங்கிங் தான் உங்களுக்கு கண்டிப்பாக பிறக்கும். இதை ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணுறப்ப எங்களுக்கும் அப்படிதான் இருந்துச்சு. ஸோ மக்கள் கையிலே இறுதி முடிவு நீங்களே எடுத்துக்கலாம், இந்த ஃபோன் கான்வர்சேஷன் போரில் யார் ஜெயிச்சிருக்கான்னு சொல்லிட்டு. ஓகே, சிறைச்சாலை தாக்குதல் இதுதான் இப்போ உலகம் முழுக்கவே யுக்ரைன் ரஷ்யா வார் அப்டேட்ல பேசப்படுற மிக பிரதான பேசுபொருளாக இருந்துகிட்டு இருக்கு. யுக்ரைன்ல பார்த்தீங்கன்னா இந்த பிரிசனர்ஸ் ஆஃப் வார்னு சொல்லுவாங்க, போர் கைதிகள்னு சொல்லிட்டு இவங்களை அடைச்சி வச்சிருந்த ஒரு சிறைச்சாலைக்குள்ள திடீர்னு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கு. ஏவுகணை தாக்குதல் வேற. தாக்குதல் நிகழ்த்தின விஷயத்த முதல்ல உலகத்துக்கு சொன்னது யார் தெரியுமா? ரஷ்யா. ஏன்னா தாக்குதல் நடந்த இடம் யுக்ரைனுக்குள்ள ரஷ்யாவோட ஆக்கிரமிப்பு பகுதின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அப்பேற்பட்ட இடத்துக்குள்ள ரஷ்யாவோட என்ன சொல்லிட்டாங்க பாத்தீங்களா, சொந்த நாட்டு மக்களையே கொல்றாங்க யுக்ரைனியர்கள், இவங்க போய் எங்களை சொல்றாங்க நாங்க தான் ஏதோ போர்க்குற்றம் புரிஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு இங்க நாங்க அரசியல் கைதிகளை அவங்க ஆட்களை பிடிச்சு வச்சிருந்தா அவங்க மேலே குண்டு போட்டு சாவடிக்கிறாங்க, இறந்து போனவங்க எண்ணிக்கை மட்டுமே 40க்கு மேல அப்படின்ட்டு வீடியோ ஆதாரங்களை சப்மிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு? ரஷ்யா. இதுக்கு மேல போய் ஒரு படி என்ன பண்ணாங்கன்னா, ஐநா அதிகாரிகள் இந்த விஷயம் சார்ந்த விசாரிக்கணும் அப்படின்ற கோரிக்கையை ரஷ்யா முன் வச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப புதுசான விஷயம் அது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் யுக்ரைன் இது போல கோரிக்கையில முன்வைக்க ஐநா கிட்ட, ஆனா ரஷ்யா இப்ப முன் வச்சிருக்கு. யுக்ரைனோட இவ்வளவு கொடூரமான முகத்தை உலக நாடுகள் இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கீங்களா, இப்ப பாத்துக்கங்க அப்படின்னு ரஷ்யா சொல்லியிருக்கு. இதெல்லாம் கேட்டு யுக்ரைன் சைலண்டா இருக்கும்னு நினைக்கிறீங்களா என்ன? யுக்ரைனும் ஆதங்கத்தை பதிவு பண்ண ஆரம்பிச்சிடுச்சுங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்கு யுக்ரைன்? ஏங்க நாங்க தாக்கி இருந்தா எதுக்காக நாங்க சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு போக போறோம்? ஏன்னா அங்க நாங்க போயிட்டு உங்களுக்கு எதிராக வழக்கே தொடர்ந்துட்டோம், நீங்க தான் தாக்குதல் நடத்தியிருக்கீங்க, எங்க நாட்டுக்குள்ள புகுந்து எங்களோட நிலப்பரப்புகளை நீங்க ஆக்கிரமிச்சிருக்கீங்க, அந்த ஆக்கிரமிப்புக்கு உட்பட்ட நிலப்பரப்புகளை உங்களால சரியா பாதுகாத்துக்க கூட முடியல, உள்ள இருந்த கைதிகளை கொல்றதுக்கு நீங்களே காரணமா அமைஞ்சிருக்கீங்க, உங்களோட தாக்குதலால தான் எங்களோட வீரர்கள் இறந்திருக்காங்க, அது இதுன்னு பல்வேறு கட்ட குற்றச்சாட்டுகளையும் ரஷ்யாவுக்கு எதிராக முன் வச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு பரஸ்பரம் ரெண்டு தரப்ப குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா? எனக்கு தெரிஞ்சு இப்ப ஆரம்பிச்சிருக்க அந்த நெருப்பு இன்னும் 3 நாட்கள் வரைக்கும் அணையாம எரியதான் போகுது. ஏன்னா சாதாரண ஒரு விஷயத்துக்கு ரெண்டு தரப்பும் அது இதுன்னு வார்த்தை போர்ல வழுக்கும், அதுக்கப்புறமா அது போர்க்காலத்துல எதிரொலிக்கும். இப்ப இது பெரிய விஷயமா ஒரு பார்க்கப்பட்டு இருக்கு. ஸோ மினிமம் 3 நாட்கள் வரைக்கும் கலேபரம் இந்த குறிப்பிட்ட பகுதியில் இருக்கொண்டல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுவும் உச்சகட்ட கலேபரமா கண்டிப்பா இருக்கும். இந்த ஒரு நபரை நாம யாருமே மறந்திருக்க மாட்டோம். இவர் ஒரு ரஷ்யன் சோல்ஜர். யுக்ரைனுக்குள்ள சிவனேன்னு சைக்கிள்ல போயிட்டு இருந்த ஒரு முதியவரை சுட்டு கொன்னவர். உடனே அவர் அரெஸ்ட் பண்றாங்க யுக்ரைனியன் அபிஷியல்ஸ், கோர்ட்ல ஆஜர்படுத்துறாங்க. நீதிபதியும் ஒரு தீர்ப்பை வழங்கிடுறாப்புல, வாழ்நாள் சிறை தண்டனை. அதாவது சாகர வரைக்கும் இவர் சிறையிலேயே தான் இருக்கணும், அப்பேற்பட்ட தண்டனை கொடுத்துட்டார். இந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட பிற்பாடு அப்பீல் பண்ற ப்ராசஸ் இருக்கா இல்லையான்ற குழப்பமே பல பேருக்கு எழும்புச்சு. ஏன்னா போர்க்குற்றம் புரிஞ்ச ஒரு நபர் சார்ந்து தீர்ப்பு வழங்கப்படுதுன்னா அதெல்லாம் அப்பீல் போகாதுப்பா அப்படின்னு தான் பெரும்பாலும் நினைச்சாங்க. ஆனா உக்ரைன்ல சட்ட விதியே வேற மாதிரி இருக்கு. இவருக்கு கூட அப்பீல் பண்ற உரிமையை அந்த நாடு வழங்குச்சு. ஸோ இந்த வேடிம் இருக்கார்லங்க, இந்த ரஷ்யன் சோல்ஜர், இவர் அப்பீல் பண்ணாரு. சாகிற வரைக்கும் சிறை தண்டனை ரொம்ப அதிகமா இருக்குங்க, கொஞ்சம் குறைச்சதுன்னா கருணை காட்ட முடியுமான்ட்டு அப்பீலுக்கு போனாரு. இவர் அப்பீலுக்கு போன நேரம் மொதல் நாள் விசாரணை நடக்கும்போது வாடிமோட வழக்கறிஞருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவரால் கோர்ட்டுக்கு போக முடியல. அப்படியே வழக்கு விசாரணை தள்ளி வச்சாங்க. இப்ப அந்த வழக்கு விசாரணை திரும்ப ஆரம்பிச்சது. இதுலதான் நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு, சரி ஓகே, வாழ்நாள் சிறை தண்டனை வேணாம்ப்பா, 15 வருஷங்கள் வரைக்கும் நீ சிறையில இருந்துட்டு வா, நீ பண்ண தப்புக்கு அதுதான் உனக்கு தண்டனை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை வேடிம் இப்ப ஏற்றுக்கொண்டதா தகவல் வெளியே வந்திருக்கு. நான் சாகிற வரைக்கும் பிரிசன்னு சொன்ன விஷயம் இப்ப 15 வருஷங்கள் நிற்கவே வேடிம்க்கு அதுல கொஞ்சம் மகிழ்ச்சி தான். நாட்டோ உறுப்பு நாடுகள் இருக்குல்ல, அதுல பெரும்பாலான நாடுகள் யுக்ரைன் ராணுவத்துக்கு உதவி பண்ணிடுச்சு. அதுல ஒரு சில நாடுகள் அதிகமா பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த யூஎஸ், யூகே போன்ற நாடுகள் அதிகமா பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த பட்டியல புது வரவா இணைஞ்சிருக்க நாடு தான் வட மாசிடோனியா, நார்த் மாசிடோனியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வட மாசிடோனியா இப்ப என்ன அறிவிச்சிருக்கு, நாங்க வந்து யுக்ரைன் ராணுவத்துக்கு இந்த துப்பாக்கிகள்லாம் கொடுக்க போறது இல்லைங்க, அதை விட பெரிய ஆயுதத்தை கொடுக்க போறோம் அப்படின்னு பில்டப் ஏத்திட்டு அந்த பெரிய ஆயுதமா அவங்க எதை தெரியுமா சொல்றாங்க, சோவியத் யூனியன் காலகட்டத்தை சேர்ந்த T-72 main battle tanks இருக்கு பாத்தீங்களா, அதை கொடுக்க போறாங்களாம். இதுல ஒரு ஹைலைட் என்னன்னா, வட மாசிடோனியா கிட்ட இருக்கிற ஒட்டுமொத்தமான T-72 main battle tanks இருக்கு பாத்தீங்களா, இதோட எண்ணிக்கை 30 மட்டும்தான். இந்த 30ல எத்தனை டேங்க்ஸை இவங்க யுக்ரைன் ராணுவத்துக்கு கொடுக்க போறாங்க, இந்த நம்பரை வட மாசிடோனியா இப்போ வரைக்கும் அறிவிக்கவே இல்லை. கொடுக்குறேன்னு சொன்ன அவங்க எத்தனைன்னு சொல்லியிருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனா அவங்க கையிருப்பே கம்மியா இருக்கிறப்ப எதுக்கு இந்த அறிவிப்புலாம், இது எனக்கு சுத்தமா புரியல. பார்க்கலாம் டெலிவரி பண்றாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு, இல்லைன்னா வெற்று அறிவிப்பா இது இருக்கானு பார்க்கலாம். ஓகே, நாம இந்த தேர்ட் வேர்ல்டு வார் அப்படின்றது யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்டால ஏற்படுமோ அப்படின்ற பயத்துல இருந்தோம். அதாவது ரஷ்யா மேல கோபம் கொண்ட ஏதாவது ஒரு மேலை நாடு அணுகுண்டை பிரயோகப்படுத்தினா பதிலுக்கு ரஷ்யா குறிப்பிட்ட அந்த எதிரி நாடை அணுகுண்டுகள் மூலமா அழிச்சிடும், அதுக்கப்புறம் மூன்றாம் உலகப் போர்னு தவிர்க்க முடியாத ஒன்றா மாறிடும் தான் எல்லாருமே ப்ரெடிக்ட் பண்ணும். ஆனா இப்ப கதையே வேற. சைனா வர்சஸ் அமெரிக்கா அப்படின்ற பிரச்சனை ரொம்ப பெருசா இப்போ எஸ்கலேட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. தேர்டு வேர்ல்டு வார் அப்படின்ற ஒன்று வந்துச்சுன்னா அமெரிக்காவுக்கும் ஆசிய நாடாக கருதப்பட்டு இருக்க சைனாவுக்கும் இடையில தான் மூலம் போல இருக்கு, அப்படி வந்து நிற்குது. தைவான் அப்படின்ற ஒரு சின்ன நிலப்பரப்புங்க, அதை சார்ந்து தான் அமெரிக்காவும் சைனாவும் முட்டிக்கிட்டு இருக்கு. இப்ப என்னப்பா திடீர்னு பயமுறுத்துற, சும்மா இதெல்லாம் தகவலா வெளியாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, ஒரு ஃபோன் கான்வர்சேஷனுங்க, அதுல ஆரம்பிச்ச பிரச்சனை தான் இது. சைனா அமெரிக்காவை பகிரங்கமா எச்சரிக்கவே செஞ்சிருக்கு அந்த ஃபோன் கான்வர்சேஷன் கூட. என்ன இருக்குன்னா, இந்த சைனாவோட அதிபர் ஷி ஜின்பிங் இருக்கார்ல, அவரும் அமெரிக்காவோட அதிபர் ஜோ பைடனும் ஃபோன் கான்வர்சேஷன்ல ஈடுபட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் எவ்வளவு நேரம் பேசினாங்க தெரியுமா?
2 மணி நேரம் 17 நிமிடங்கள். இவ்வளோ தூரம் லாங் கான்வர்சேஷனை தான் இது போச்சு. பைடன் அமெரிக்க அதிபராக பதவி ஏற்று ஷி ஜின்பிங் கிட்ட பேசுற 5வது ஃபோன் கான்வர்சேஷன் இதுதான். ஃபுல்லா ஃபோன்லேயே தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தலைவன் ட்ரம்ப் அதிபராக இருந்தப்பெல்லாம் இந்த வர்த்தக போர் அப்படின்றது சைனாவோடு எவ்வளோ பெருசாக முட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். ஸோ சைனாவோட கோபம் அமெரிக்கா மேலே குறைஞ்சிருக்கும்னு நம்புறீங்களா என்ன? ஓகே, ஸோ இதனால தான் ஃபோன்லேயே பேசுறதுன்றது போயிட்டு இருக்கு. இந்த ஃபோன் கான்வர்சேஷன்ல பார்த்தீங்கன்னா ஷி ஜின்பிங் ஒரு விஷயத்த பைடன் கிட்ட ஆணித்தரமா சொல்லியிருக்காராம். இந்த தைவான் விவகாரத்துல அமெரிக்கா தலையிட்டது எங்களுக்கு சுத்தமா உடன்பாடு இல்லை. தைவான் கூட அமெரிக்கா எந்த அளவு நட்போடு செயல்படுதுன்னு எங்களுக்கு புரியுது, ஆனா அது வேண்டாம். தைவான் எங்களோட ஆளுமைக்கு உட்பட்ட ஒரு நிலப்பரப்பு, அது எப்பவுமே எங்களுக்கு தான் சொந்தம். இப்பதான் அந்த தைவான்ல இருக்க தலைமை பார்த்தீங்கன்னா அது சைனாக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனா ஒரு காலத்துல இந்த தைவான் நிலப்பரப்பை எங்களோட மன்னர்கள் தான் ஆட்சி பண்ணாங்க. ஸோ அந்த வரலாற்று தொன்மையின் காரணமாக தான் எங்க நிலப்பரப்பான தைவானை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். ஸோ அமெரிக்கா இதை தலையிடாதீங்க, ஒதுங்கிடுங்க. நீங்க நெருப்போடு விளையாடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத அமெரிக்கா கண்டிப்பா உணர்ந்தே தீரணும் அப்படின்ட்டு ஷி ஜின்பிங் ஆதங்கத்தோட சொல்லியிருக்காராம். இதுக்கு எதிர்மறை கருத்துக்களை பைடன் அவர்களும் தெரிவிச்சிருக்காப்புல. இது போல நட்பு நாடுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நாங்க நிக்க தான் செய்வோம், அப்படி இருக்கிறப்ப இதை சும்மா விட முடியாதுன்ற மாதிரியும் பைடன் சொல்லியிருக்காப்லையா. ஸோ ரெண்டு பெரும் தலைவர்களுக்கு மத்தியில் இவ்வளவு பெரிய கான்வர்சேஷன் போயிட்டு இருந்திருக்கு. இதை பாக்குறப்ப எப்படி இருக்குன்னா, இந்த யுக்ரைனுக்குள்ள ரஷ்யா ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்குல்ல இப்ப, இதே மாதிரி, அதாவது ரஷ்யா பார்த்து சூடு போட்டுக்கிற மாதிரி சைனாவும் ஸ்பெஷல் மிலிட்ரி ஆபரேஷன் அப்படின்ற ஒண்ணுத்த தைவானுக்குள்ள முன்னெடுத்துட்டா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்டை நம்மளால தாங்க முடியல. சைனா அந்த வேலையை தைவான்ல பார்த்தாங்கன்னா ஒரு புதிய தலைவலியை மனுஷ கூட ஏற்க வேண்டியதா இருக்கும். சரி, ஓகே, இதோடு இந்த பிரச்சனை முடிஞ்சுதா கேட்டீங்கன்னா முடியல. எஸ்கலேஷன் மேல போய்கிட்டே இருக்குங்க. இவங்க யாருன்றது உங்களுக்கு பரிச்சயம்னு நினைக்கிறேன், தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த யூஎஸ் ஹவுஸ் ஸ்பீக்கருங்க, சபாநாயகர் நான்சி பெலோசி, இவங்க கடந்த ஏப்ரல் மாதமே தைவானுக்கு அரசு முறை பயணமா போறதா இருந்துச்சு. ஆனா கொரோனா பாசிட்டிவ் அப்படின்ட்டு இவங்களுக்கு ரிசல்ட் வரவே இவங்களால போக முடியல, அந்த பயணத்தை ரத்து பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா இப்ப சமீபத்துல முடிவு பண்ணாங்க, சரி நம்ம அப்ப ரத்தான பயணத்தை இப்ப தொடருவோம், நாம இப்போ தைவானுக்கு போகலாம், ஏன்னா பிரசிடென்ட்டே ஆர்டர் பிறப்பிச்சிட்டாரு, நாம இப்ப போகாம இருந்தா சரியா இருக்காதுன்ட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த நேரத்துல தான் கரெக்டா பைடனுக்கும் ஷி ஜின்பிங்கும் இடையில இந்த ஃபோன் கான்வர்சேஷன் நடக்குது. அதுல தைவானை பத்தி பேச்சு வந்துருச்சா, இவங்க பயந்துட்டாங்க. ப்ரெஸ் மீட் ஒன்று இப்போ கொடுத்துருப்பாங்க இவங்க பெலோசி. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே தெரியுங்க இவங்க எவ்வளோ நடுக்கத்தில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா தைவான் வான்பரப்புக்குள்ள சீன போர் விமானங்கள் அவ்வப்போது அத்துமீறி நுழையும். இதை தைவான் அரசு பகிரங்கமாக கண்டிக்கிற மாதிரி வீடியோஸ், போட்டோஸ் ஆதாரங்களை சர்வதேச நாடுகளுக்காக வெளியிடுவாங்க. இப்பேற்பட்ட சூழல் நிலவிட்டு இருக்க இந்த நேரத்தில் இவங்க தைவானுக்குள்ள போயிட்டு அந்த நேரத்தில் சைனா ஏதாவது வேலையை பார்த்து இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா தேர்ட் வேர்ல்டு வார யாரால தடுக்க முடியும்? இவங்க இந்த பயணத்தை ஒருவேளை மேற்கொள்றாங்கன்னே வச்சுக்கோங்க. அந்த நேரத்துல தைவானோட வான் பரப்பு இருக்குல்ல, இதை நோ ஃபிளை ஜோனா சைனா அறிவிக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி அறிவிச்சானா என்ன அர்த்தம்? அந்த குறிப்பிட்ட எல்லை பகுதிக்குள்ள எந்த ஒரு விமானமும் பறக்கக்கூடாது. பறந்தா கேள்வியே கேட்க மாட்டாங்க, சுட்டு வீழ்த்திட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் நோ ஃபிளை ஜோன் அப்படின்றதுக்கான அர்த்தம்.
இவங்க தைவானுக்கு போறான்னா ஆப்வியஸாக பிளேனில் தான் வந்து ஆகணும். இவங்க வர்ற பிளேன் சார்ந்து ஏதாவது அட்டாக் முன்னெடுக்கப்பட்டாலே அந்த அட்டாக்ல இவங்களுக்கு என்ன ஆகுது அதெல்லாம் ரெண்டாம் பட்சம், அதை விட்டுருங்க. ஒரு அட்டாக் முயற்சி ஒன்று சீன தரப்பு மேற்கொண்டாலே அமெரிக்கா சும்மா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அது பெரிய பிரச்சனையாக மாறும். தென் சீன கடல் பகுதி விவகாரத்தில் எப்படி முட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இல்லை இதுவும் எஸ்கலேட் ஆச்சுன்னா பெரிய விஷயமா மாறிடுங்க. இன்னைக்கு ட்விட்டர்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஹேஷ்டேக் பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருந்துச்சு. அது வேற எதுவும் இல்லை, வேர்ல்ட் வார் 3, மூன்றாம் உலகப்போர் சம்பந்தமா ஹேஷ்டேகே கிரியேட் ஆகுதுன்னா அப்போ நீங்களே புரிஞ்சுக்குங்க நிலைமை எப்படி இருக்கு, உலக மக்கள் மத்தியில் இது எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லிட்டு. பெலோசிக்கு இந்த எண்ணமே இப்போ விட்டு போயிருக்குன்னு சொல்லலாம். தைவானுக்கு நம்ம போயே தீரணுமா அப்படின்னு அவங்க யோசிக்கிற அளவு தான் இப்போ இருப்பாங்க. இவ்வளோ பெரிய எஸ்கலேஷன் நடந்துட்டு இருக்குன்னா சும்மா இருக்க மாட்டாங்க, பயப்பட தான் செய்வாங்க. ஏன்னா ஒரு நாட்டோட அதிபரே போன் கான்வர்சேஷன்ல இன்னொரு அதிபர்கிட்ட இப்படி சொல்றாருன்னா பிரச்சனை கொஞ்சம் பெருசுதான் மக்களே. வேர்ல்ட் வார் 3 தானே, இது வந்தா என்ன ஆயிட போகுது அப்படின்னு சிலர் கேட்கலாம். உங்களோட புரிதலுக்காகவே ஒரு புக் சம்மரியை உங்களுக்கு சஜஸ்ட் பண்றேன். இந்த புக் சம்மரியை முழுமையா கேளுங்க. வேர்ல்ட் வார் 2 அப்படின்ற இந்த புக் சம்மரி நீங்க முழுமையா கேட்டு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு ஒரு பயமே வந்துடும். ஐயோ, வேர்ல்ட் வார் 2ல, அதாவது இரண்டாம் உலகப் போர்ல இவ்வளோ நடந்திருக்கா, இதோட தாக்கம் இப்போ வரைக்கும் உணரப்பட்டிருக்கா அப்படின்னா மூன்றாம் உலகப் போர்லாம் நம்மளால தாங்க முடியாது போல இருக்கே அப்படின்ற ஒரு எண்ணம் கண்டிப்பா உங்க மனசுல ஆழமா விதைக்கப்படும். அந்த அளவுக்கு இந்த ஒரு புக் சம்மரி உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். இதுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் எல்லாமே உண்மை, அப்பட்டமான உண்மை. இந்த புக் சம்மரியை எளிமையான தமிழ்ல குக்கு எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல பல கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா ஆடியோ புக் அண்ட் புக் சம்மரியை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.5. இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கு எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே MAAYAM50 அப்படின்ற ஒரு கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு 50% வரைக்கும் ஆஃபர் கேரண்டியாக கிடைக்கும். அதாவது நீங்கள் வருஷத்துக்கு 399 ரூபாய் செலுத்தி குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறுறதுக்கு பதிலாக வெறும் 199 ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களும் குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறிடலாம். ஒரு விஷயம் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, முதல்ல வர்ற 1000 பேருக்கு மட்டும்தான் இந்த 50% அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அறிவை ஷார்ப்பாகிற விஷயம் முந்துங்க. மூன்றாம் உலகப்போர், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? எஸ்கலேஷன் இப்படியே பெருசாயிட்டே இருந்துச்சுன்னா நம்ம தலைமுறை ஒரு உலகப்போரை பார்க்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லைனா இவ்வளோ பெருசெல்லாம் மாறாதுப்பா, அப்படியே ஸ்மூத்தாக போயிடும், நம்ம தலைமுறை இன்னொரு உலகப் போரெல்லாம் பார்க்காது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களோட கணிப்பு எதுவாக இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.